என்னுடைய குலதெய்வம் பெருமாள்தான். திருப்பதி லட்டு விவகாரம் ஒரு பக்தனான எனது மனதை புண்படுத்தியிருக்கிறது. பாஜகவுடன் திமுக கூட்டணியில் இருந்த வரலாற்றை உதயநிதி ஸ்டாலின் படிக்க வேண்டும். பெரியாரை பற்றி பேசாமல் பாஜக அரசியல் செய்து கொண்டுதான் இருக்கிறது. விஜய் அனைவருக்கும் பொதுவான தலைவராக இருப்பாரா என்பது தெரியவில்லை. கோவில்பட்டியில் மத்திய இணை அமைச்சர் எல். முருகன் பேட்டி.
குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. மத்திய அரசு வந்து இது சம்பந்தமா விளக்கம் கேட்டிருக்கு. இந்நிலையில ஏஆர்டி அந்த ஃபுட் டெய்ரி நிறுவனத்துல வந்து மத்திய உணவு பாதுகாப்பு துறை வந்து சோதனை மேற்கொண்டு வராங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அது புனிதத்தன்மை, லட்டோட புனிதத்தன்மை கெட்டிருக்கா இல்ல அதெல்லாம் மத்திய அரசுடைய வழக்கம்?
நான் வந்து மத்திய அரசுன்ற விட நான் ஒரு ச திருப்பதிக்கு அடிக்கடி போற ஆள்ல நானும் ஒருத்தன். என்னுடைய குலதெய்வமும் பெருமாள் தான். ஸோ கிட்டத்தட்ட மாசத்திற்கு ஒரு முறை அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு முறை எப்படினாலும் திருப்பதிக்கு செல்லுவேன். அப்படி ஒரு பக்தனாக இது என்னுடைய மனதை மிகவும் புண்படுத்தி இருக்கிறது. என்னுடைய வழிபடை வழிபாட்டு உரிமையில ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது வந்து சாதாரண விஷயம் அல்ல. ஒய்எஸ்ஆர்சிபி அவர்கள் செய்திருக்கிற விஷயம் இது சாதாரண விஷயம் அல்ல. நீங்களே சொல்றீங்க அந்த ஏஆர் ஃபுட்டு அதுல இருந்து அவங்களே நேற்றுக்கு ஏதோ ஒரு இதுல சொல்றாங்க, நாலு லோடு திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்றது, குவாலிட்டி சரியில்லாம அப்படின்னு. ஸோ அந்த வீடியோவை நம்ம சமூக ஊடகங்கள்ல நம்ம பார்க்கணும். ஸோ இப்படி கண்ணுக்கு தெரிந்து அதுல ஒரு கலப்படம் இருந்தது என்பதை அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் குற்றம் சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் இல்லாம இந்தியாவிலேயே மிக லீடிங்கான ஒரு லேப்ல குஜராத்ல அந்த லேப்ல பரிசோதனை செய்திருக்கிறார்கள். அந்த பரிசோதனையில இதுல கலப்படங்கள், விலங்குகளினுடைய கொழுப்பானது கலக்கப்பட்டது என்று ஒரு சர்டிபிகேட் இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நிச்சயமாக குற்றவாளிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது. அதனாலதான் மத்திய அரசாங்கத்தினுடைய உணவு கட்டுப்பாடு அதிகாரிகள் அங்கு சோதனைக்கு சென்றிருக்கிறார்கள். சாம்பிள் கலெக்ட் பண்ணி சட்டப்படியான நடவடிக்கைகள் தொடரும்.
சகுனிகள் இருக்கும் இந்த உலகத்தில் சாணக்கியத்தனமும் சாமர்த்தியம் வேண்டும் என்று ரஜினிகாந்த் தனது கருத்தை பதிவு செய்தார். இதை எப்படி பார்த்தீங்க?
ஆனா ரஜினிகாந்த் அவரு நேற்று சொல்லியிருக்காரு, நான் அரசியல் சம்பந்தமா அவர்கிட்ட கேள்வி கேட்க வேணான்ட்டு.
அவருக்கு கருத்து பேட்டி கொடுத்திருக்காரு அந்த மாதிரி.
ஆனா நான் தான் சொல்றேன், அப்புறம் அவர் அரசியல் சம்பந்தமா கேள்வி கேட்க வேணான்னு ஐயா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவருக்கு நம்ம சொன்னா நல்லா இருக்கும்.
நடிகர்
இல்லை, நீங்க வேற அரசியல் சம்பந்தமா கேளுங்க.
உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, பாஜகவுடன் அதிமுக கூட்டு வைத்ததால் தான் இன்று அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு உதயநிதி பேசுறாரு. அதாவது பாஜகவுடன் கூட்டணி
பாஜகவோட இதே திமுக கூட்டணியில இருந்ததை மறந்துருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணியிலிருந்து பல முக்கிய துறைகளை அவர்கள் நிர்வ நிர்வகித்தார்கள் என்றதை அவர் வந்து வரலாற்றை கொஞ்சம் படிச்சு பார்க்க வேண்டும். நாங்கள் எந்த அளவுக்கு அவர்களை அந்த கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணி கட்சிகளுக்கு மரியாதை கொடுத்திருக்கோம், கூட்டணி கட்சிகளுக்கு பாதுகாப்பு, அதாவது கூட்டணி கட்சிகளை அரவணைத்து சென்றிருக்கிறோம் என்பதை என்றைக்கும் என்றைக்குமே கடைபிடிக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து நாட்டுக்கு பெரும் ஆபத்து அப்படின்னு சொல்லி நடிகர் கமலஹாசன் தெரிவித்தாரு.
உண்மை
ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயம். இது வந்து ஒரு ஹை லெவல் கமிட்டி, முன்னாள் ஜனாதிபதி ஐயா ராம்நாத் கோவிந்த்ஜி அவர்களுடைய தலைமையில ஒரு ஹை லெவல் கமிட்டியானது அமைக்கப்பட்டு அந்த கமிட்டியானது அனைத்து தரப்பு பெரிய retired Supreme Court judges, retired High Court judges, constitutional experts, அதே போல ஒரு அகாடமிஷியன் என்று சொல்லக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள், அதே போல பொதுமக்கள், இந்திய அரசியல் கட்சிகளினுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டு அந்த கருத்துக்களுடைய தொகுப்பு, அந்த கருத்துக்களை எல்லாம் அவர்கள் ரிப்போர்ட்டாக கொடுத்ததை கேபினெட் ஆனது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தலைமையிலான கேபினட் ஆனது கேபினெட் ஆனது அதை ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த காலத்தினுடைய தேவை. அதாவது தேர்தல்கள் நம்ம பார்க்கிறோம், ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு தேர்தல். இது மக்களுடைய பணம் விரயம், அல்லது அமைச்சர்களுடைய நேரம் விரயம், முதலமைச்சர்களுடைய நேரம் விரயம், பிரதமர் அவர்களுடைய நேரம், இதெல்லாம் நாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு வல்லரசு நாடாக ஆக வேண்டும் என்று நாம் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஐயா அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவை நிறைவேற்றுவதற்காக நாம் வெற்றி பாதையில சென்று கொண்டிருக்கோம். அந்த நேரத்துல என்னென்ன தடங்கல்கள் இருக்கிறது, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு எது எது தடங்கல்கள் இருக்கிறது, அந்த தடங்கள் எல்லாம் சீர் செய்வதற்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது.
நடிகர் விஜய் உண்மை அறியும் குழு அமைப்பதற்கு மத்திய அரசு சட்ட திருத்த மசோதா வந்து அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது என்று தீர்ப்பு இதை பற்றி உங்க பார்வை?
இது சுப்ரீம் கோர்ட், சரி, மும்பை ஹைகோர்ட் இந்த ஃபேக்ட் செக் யூனிட்.